Sadhguru, பல கோயில்களில் பின்னி பிணைஞ்சு இருக்கிற பாம்பு சிலைகள் இருக்கு. மக்கள் இதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடுறாங்க, இதுக்கு மஞ்சள் கயிறு கட்டுறாங்க. இதோட முக்கியத்துவம் என்ன Sadhguru?
நம்ம உபயோகத்து எல்லையில் இல்லாத சக்தி, நமக்குள்ளே என்னென்ன சக்தி இருக்குதோ அதில் ஒரு அளவுக்கு தான் நாம் உபயோகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. மித்ததெல்லாமே நம்ம உபயோகத்துக்கு சாமான்யமாக அந்த எல்லை தாண்டி இருக்குது. அந்த சக்தி எல்லாமே அறிகுறியாக நாம் எப்போவுமே ஒரு பாம்பாக அறிகுறியாக வச்சோம். பாம்பே அறிகுறியாக அதுக்கு உபயோகப்படுத்தும். இதுக்கு யோகத்தில் குண்டலினின்னு சொல்லுவோம். இது பலவிதமாக நாம் மனிதனுடைய அடிப்படையான தன்மை அறிகுறியாக காட்டணும்னு எப்பவுமே நாம் பாம்பு உபயோகப்படுத்துகிற தன்மை இருக்குது. இதுக்கு பல விளக்கம் நாம் சொல்ல முடியும். ஒன்று அடிப்படையானது, இது அறிகுறியாக இருக்குது. இன்னொரு தன்மை என்னென்னா, இந்த பரிமாணத்தை செய்யல இந்த பாம்புன்றது ஒரு முக்கியமான ஒரு படி. இப்போ மனிதன் மூளைக்குள்ள நடுபாகம் இந்த எதுக்கு நாம் ரெப்டைல்னு சொல்லுவோம், அந்த தன்மையோட இருக்கிற மூளை இருக்குது. அதுக்கு சுத்ததான் மனிதனுடைய இப்போ இருக்கிற புது மூளை நமக்கு வளர்ந்துருக்குது. நம்ம உடல், நம்ம முதுக்கு தாண்டு இப்படி நேராக இல்லாமல் இப்படி இருந்தால் வெறும் அது மட்டும் தான் இருந்திருக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு தான் மூளை நமக்கு இருந்திருக்கும். இந்த முதுக்கு இப்படி நின்னதுனால பூ மலர்ந்த மாதிரி இது சுத்த மலர்ந்துடுச்சு. கொஞ்சம் மலர்ந்திருந்தா அந்த உள்ளே இருக்கிற அந்த அந்த ரெப்டைல் மாதிரி ஒரு மூளை இருக்குதே, அது ஒரு விதமாக செயல்படுது. எப்பவுமே நமக்குள்ள ரொம்ப கட்டுப்பாடாக நம்ம எப்பப்போ செயல்படுறோம் அப்போ எல்லாமே அதுதான் செயல்படுது நமக்குள்ளே. இப்போ கூட நமக்குள்ளே இருக்கிற கட்டாயங்கள் தாண்டி நாம் செயல்பட்டப்போ மட்டும்தான் இந்த மனிதனுடைய மூளை செயல்படுது. இல்லைன்னா அந்த ரெப்டைலோட மூளை தான் நமக்குள்ளே கூட செயல்படுது. இதனால நம்ம யோக கலாச்சாரத்தில் நமக்குள்ளே ஒரு பாம்பு இருக்குது. அந்த பாம்பு இப்படி படுத்துக்க கூடாது, நின்றுக்கணும். இப்படியே நின்று இருந்தால் அது இந்த மூளை மலர்ந்துடும். இது மேலே இங்கே இருக்கிற பாம்பு அப்படியே மேலே கொண்டு போனால் இங்கே வந்து தொட்டுடுச்சுன்னா இது மலர்ந்துடும். இப்படி ஒரு யோகி உட்கார்ந்துருந்தால் அவர் தலைக்குள்ளே ஒரு தாமரை பூ மலர்ந்த மாதிரி பிக்சரெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். இது எதுக்குன்னா அவர் அந்த அந்த பாம்பு மாதிரி இல்லை அந்த ரெப்டைல் மாதிரி இருக்கிற மூளை தாண்டி மலர்ந்துட்டாங்க. அவருடைய புத்தின்றது எல்லைக்குள்ளே இருக்கிற தன்மை இல்லாமல் எல்லை தாண்டி இருக்கிற தன்மைக்கு வந்திருக்குதுன்னு காட்டுறதுக்காக இந்த பூ மலர்ந்த மாதிரி காட்டுறாங்க. இதுக்குள்ளே இது ரெண்டு விஷயமா இருக்குது இந்த உடல். இதுக்கு நாம் யோகத்தில் ஈடா பிங்காளான்னு சொல்லுவோம், சிவா சக்தின்னு சொல்கிறாங்க. அர்த்தநாரியன் பார்த்துருக்கீங்க, பாதி சிவனே பாதி ஆனா பெண்ணா இருக்கிறான். இந்த ரெண்டு விதமான சக்தி இருக்குது. இது ரெண்டு இணைஞ்சு தான் இது உடல் இப்படி நடந்திருக்கு. இது எப்படி இந்த உயிர் செயல்படுது, இதுக்குள்ளே படைத்தல் எப்படி நடக்குது, இதுக்கு அடிப்படை என்ன உணரணும்னா ஏதோ ஒரு ஆன்மீக நோக்கில் போகணும் ரொம்ப தீவிரமாக. நான் முதல்ல பிரம்மச்சரியம் சொன்னது என்னத்துக்குன்னா, ஆண் வெளியே இருக்குது பெண் வெளியே இருக்குதுன்னு பார்த்தா இதுக்குள்ளே ரெண்டு இருக்குதுன்றதை பார்க்கவே முடியாது. அதை பற்றி கவனம் இல்லாமல் சும்மா இப்படி உட்கார்ந்ததா இதுக்குள்ளே ரெண்டு நடக்குது, ரெண்டு தன்மையும் இதுக்குள்ளேயே இருக்குது. இது தாண்டி போகிறது எப்படி, இல்லை இது ஒரு முழுமையான நிலை கொண்டு வர்றது எப்படி அன்ற கவனம் நமக்கு வரணுன்றதுக்காக. என்னதுக்குன்னா இது வெளியே இருக்குதுன்னு நினச்சா இது ஒன்று அது ஒன்றும் ஆகிடும். இங்கேயே 1 2 இருக்குது, 1 2 கோட்டி எல்லாமே இங்கே இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணுன்னா கவனம் இங்கே வரணும். கவனம் அங்கே போயிடுச்சுன்னா இது ஒன்று அது ரெண்டு ஆகிடும். 1 2 பண்ணால் 3 4 வந்துடும். பிரச்சனை மேலே பிரச்சனை. இதனால் உள்நோக்கி யார் பார்த்துருப்பாங்களோ உள்நோக்கி கொஞ்சம் பார்த்தா இந்த ரெண்டு தன்மை இணைஞ்சிருக்குது. ஒரே சக்தி தான், ஆனால் ரெண்டு விதமாக செயல்படுது. எந்த அளவுக்கு ரெண்டு விதமாக செயல்படுதுன்னா தனித்தனி ஜாதி மாதிரி தெரியுது. அது ரெண்டு அதே அம்மா கருவிலேருந்து வந்துடுச்சு, ஒரே மாதிரியே தெரியுறாங்க. இது ஒரு மாதிரி தெரியுது, அது ஒரு மாதிரி தெரியுது. உள்ளுக்குள்ளே கூட அப்படிதான் இருக்குது. இது பார்த்தா இது வேற மாதிரி தெரியுது, இது வேற மாதிரி தெரியுது. ஆனால் ரெண்டு இணைஞ்சு ஒரு உயிராக இங்கே நடக்குது. மேலோட்டமாக பார்த்தா இது வெறும் ஆணாக இருக்குது, மேலோட்டமாக பார்த்தா இது வெறும் பெண்ணாக இருக்குது. கொஞ்சம் ஆழமாக பார்த்தா ரெண்டு இணைஞ்சு செயல்படுது. இது அருகுரு மட்டும் இல்லை, இது இந்த மனிதனுடைய உடலை நாம் ஒரு யந்திரமாக பார்த்தா இந்த யந்திரத்துக்கு அடிப்படையான ஒரு தன்மையாக இருக்குது. அதனால் இந்த பாம்பு இப்படி 3 தடவை இப்படி போய் இப்படி சேர்றதுக்கு அதே ஒரு யந்திரமாக நாம் உபயோகப்படுத்துகிறோம். ஒரு சக்தி சூழ்நிலை ஒரு யந்திரமாக அது செயல்படுது. அது கூட தொடர்பு வச்சுக்கணும்னு ஆர்வம். அதுக்கு போய் கயிறு கட்டினா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது மேலே வச்சிருக்கிற கயிறு எடுத்து நாம் கட்டிக்கணும்.
நம்ம உடலில். அது ஒரு விதம். அதுக்கு கட்டுறது என்னத்துக்குன்னா, இது எங்கேருந்து வந்துச்சுன்னா இந்த கலாச்சாரம், உங்கள் உடலில் எதனால் ஒரு நெகட்டிவாக ஏதோ ஒன்று நடந்திருந்தால் அது எடுக்கிறதுக்காக ஒரு கயிறு கட்டுறோம். இது 3 நாளோ 11 நாளோ 33 நாளோ 40 நாளோ உங்கள் உடலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே போடுறது இந்த கயிறுன்னு எடுத்து போய் அந்த மாதிரி சக்தியாக இருக்கிற ஒரு இடத்துல போட்டால் அது அந்த தன்மை அங்கே நாசமாயிடும். அது வேற எங்கேயோ போட்டால் யார் கையிலையோ கடிச்சிடுச்சுன்னா அவர் வேறு விதமாக உபயோகப்படுத்த முடியும். அதனால ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடத்துல கட்டிட்டா அது அங்கேயே தீஞ்சு போகும். நம்ம கர்மங்கள் தீச்சுக்கிறதுக்காக ஒரு விதமான சக்தி நிலையில ஒரு கருவி. இதுக்கு இன்னும் பலவிதமான தன்மை இருக்குது. உடல் நிலையில, மனநிலையில, சக்தி நிலையில, ஆன்மீகத்து நிலையில எல்லா விதமான தன்மை இருக்குது. ஆனால் சாமான்யமாக செதுக்கு போட்ட கல் அந்த அளவுக்கு கவனம் வச்சு பண்ண மாதிரி சாமான்யமாக தெரியல. ஏதோ ஒரு ஒரு இடத்துல அப்படி இருக்குது. மித்ததெல்லாம் ஏதோ செதுக்கி போட்டாங்க சும்மா. அந்த அளவுக்கு விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்காமல் ஏதோ ஒன்று உருவாக்கி போட்டாங்க. அது கொஞ்சம் கவனமாக உருவாக்குனா அதில் ரொம்ப செயல் செய்ய முடியும். மனிதனுடைய நன்மைக்கு பலவிதமான தன்மையை அதை நாம் உபயோகப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வெறும் நம்ம நாட்டில் மட்டும் நடக்கலை. எங்கே போனாலும் பழைய கலாச்சாரங்களை எங்கே போனாலும் இந்த ஒரு தன்மை பலவிதமாக உபயோகப்படுத்தி மனிதனுடைய நன்மைக்காக உபயோகப்படுத்திருக்கிறாங்க. இதே ஒரு பெரிய விஞ்ஞானம். இது போனால் முடிவில்லாமல் போயே இருக்கலாம். இதில் அது ஒரு வழி. ஆன்மீகம் உச்சிக்கு போகணுன்னாலும் முக்திக்கு போகணுன்னாலும் பாம்பு வழியே ஒன்று இருக்குது. எல்லாருனாலும் அந்த மாதிரி சாதனை பண்ண முடியாது. அதுக்கு அறிகுறியாக ஏதோ கொஞ்சம் கோயிலில் உட்காந்துருக்குது. என்ன ஒரு மகத்தான விஞ்ஞானம், அதில் கொஞ்சமாக மிச்சமாக இருக்கிறது அங்கே இங்கே உட்காந்துருக்குது. இது நாம் வேணும்னா ரொம்ப சக்தியான நிலையில் உருவாக்க முடியும். நமக்கு அது ஞானம் இருக்குது, அறிவு இருக்குது. செய்யணும்னா தேவையான உதவி சூழ்நிலை தேவை, அவ்வளோதான். ஆனால் மகத்தான ஒரு யந்திரமே உருவாக்க முடியும். சக்தி நிலையில் ஒரு யந்திரம். அது அங்கே கல் சும்மாவே உட்காந்துருக்கிறது ஒன்றும் செயல் செய்யலைன்னா அப்படி தான். இப்போ உங்கள் செல்ஃபோனில் அந்த சிப் இருக்குது, அது என்ன வந்து உங்கள் காதில் பேசுதான், அது பாட்டு சும்மாவே உட்காந்துருக்குது. நடக்குதா இல்லையா எல்லாமே வேலை அப்படி தான்.